உலகத்துல ஹஜ்ஜி பூமியில ஜக்காத் பூமியில நோம்பு பூமியில எல்லாம் பூமியில ஆனா இந்த உயர்ந்த தொழுகை அல்லாஹ் ஏழாவது வானத்துக்கு நாயகத்தை எடுத்து கொடுத்த பரிசு இது சுபஹான் எவ்வளவு பசந்தா தொழுறாங்க எங்கட சமூகம் படைச்சவன் பரிபாலிச்சவன் பராமரிச்சவன் இயச்சித்தவன் பாதுகாத்தவன் போஷித்தவன் சொத்தை தந்தவன் உடம்ப தந்தவன் ஆரோக்கியத்தை தந்தவன் கண் பார்வையை தந்தவன் எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நேரம் தொலை வக்கீலாட்டி எங்களை போல நன்றி கட்ட சமூகம் இந்த உலகத்துல யாரும் இல்ல சகோதரர்கள் நாங்க ஒரு கூட்டண்டைக்கு பள்ளியில எத்தனை பேர் சும்மா இல்லாம சுத்துறாங்க இவன் மௌத்தாக இல்லையா

கட்டுவன் வில் என்று சொல்லி புலன் ஒரு ஊரண்டிக்கு அந்த நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி தொழாதவனுக்கு காட்டுக்குள்ள வேறையா ஒரு மையவாடியை கட்டி வச்சிருக்கிறான் இதுக்கு பின்னால தொழாத மக்களை இங்க தான் அடக்கிறது பயத்தில் எல்லாரும் தொழுவோம் இந்த வேலையாவது செய்யணும் கால கையை புடிச்சு கட்டியாவது பள்ளியை கொண்டு வந்து வைக்கணும் வீட்டுல இருக்கிறானா வயசு வந்துட்டானா பதினஞ்சு வயசு தாண்டிட்டானா நீங்க செல்லம் கொடுத்து வளர்த்த புள்ளைய இருக்கலாம் நீங்க ஆர்கிடெக்ட் படிக்க வச்ச பிள்ளையா இருக்கலாம் நீங்க பயோ சயின்ஸ் வச்சு படிக்க வச்ச பிள்ளையா இருக்கலாம் வீட்டுல அவனுக்கு இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அடிச்சு விரட்டுங்க பள்ளிக்கு போ வைத்து தொழு அல்லா முக்கியமா புள்ள முக்கியமா அல்லா தான் முக்கியம் நீ தொழாம இருந்தா உனக்கு இறங்குற தண்டனை எங்களுக்கு சேர்த்து தான் கிடைக்கும் ஜெய்னபுரதி அல்லாஹுன்னா கேட்டாங்க யார சூழல்லா

நீங்கள் நல்லவங்க இருந்தாலும் நம் இதா கசுரல் கவஸ் எப்பொழுது பாவிகள் கூடுவாங்களோ நல்லவங்களை சேர்த்து தான் அல்ல அழிப்பான் பாவிகளை பள்ளிக்கு கொண்டாடுறது எங்கட பொறுப்பு தொழுகையாளிகளா இந்த சமூகத்தை மாற்றுவது பொறுப்பு குடும்பத்துல பொம்பளைகள் யாரெல்லாம் தொழாம இருக்கிறாங்களோ ஆறு மணியான டிவிக்கு முன்னால உட்காரலாம் ஏன் முசல்லாவில் உட்காரையிலா சகோதரர்களே எங்கட பெண்கள் சரியாகினா எங்கட சமூகம் சரியா பிள்ளைகள் ஊட்ல வளர்றது வாப்பா மாற பார்த்தல்ல பாப்பா காலையில ஜோப்புக்கு போவார் ஒரு மாதம் வெளிநாட்டுல இருப்பார் அடுத்த மாதம் ஜமாத்ல இருப்பார் அடுத்த மாதம் வேரங்க சரி இருப்பார் இது வாப்பாட வேலை இருபத்தி நாலு மணித்தியாலமும் பிள்ளையோட இருக்கிறது தாயம் அந்த தாய் தொழு தாய் குருவானோதினா தான் குருவானோது தாய் டிவிக்கு முன்னால உட்கார்ந்தா ஸ்மார்ட் போன் எடுத்துட்டு ரூமுக்குள்ள உட்கார் இதுதான் ரியாலிட்டி எந்த வீட்டுல தொழுகை இல்லையோ எந்த வீட்டுல டிவி பாக்குற பழக்கம் படம் பாக்குற பழக்கம் நாடகம் பாக்குற பழக்கம் அந்த வீட்டுல பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளா உருவாக எழுதி வச்சுக்கோங்க நாங்கள் பௌத்தாக வந்தவங்க கபூருக்கு ரெடியாக வேண்டியவங்க நாள் அல்லாஹ சந்திக்க வேண்டியவங்க மவா என்ற சொர்க்கத்தை பார்க்க வேண்டியவங்க சிவகத்துள் முந்தாவை பார்க்க வேண்டியவங்க உலகத்துல அல்லாவை பார்க்காம முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அமல் செஞ்சிருக்கிறோம் அந்த ரப்பை நாங்கள் கண்டது இல்லையே சகோதரர்கள் எவனை பார்க்கணுமே தொழாதவனு கல்வாவை பார்க்கேலா தொழுகை இல்லாதவனுக்கு கல்வாவை பார்க்கேளாதே வைய காதுல் அதினக்க பரு உலகத்துல சொர்க்கண்ட விழுவாங்க உலகத்துல அல்லாவுக்கு சுஜூது செய்யாதவன் தொழாதவன் அல்லாத கட்டளைகளை மதிக்காதவன் சுஜூது செய்ய பாப்பான் அல்லாஹ் தொழாதவர்களுடைய முதுகுகளை பலகையா பழகையா மாத்துவான் உடம்ப வளக்கேலாது முதுக வளச்சேலாது உலகத்துல வளஞ்சி எலும்பினாத்தான் அங்க வளைக்கலாம் உலகத்துல யாரையும் ஏமாத்தலாம் படைச்ச றபுலால மீனை ஏமாத்தேலாது இன்னல்லாக கான அலை குமுறா தய் பா பள்ளி சிசி டிவிக்கு டோர்ச்சடிச்சிட்டு களவெடுத்துட்டு போகலாம் ஆனா அல்லாஹ் சொல்றான் ஏண்ட சிசிடிவி ஏண்ட ஏன்ட கண்காணிப்பு எந்த டோர்ச்சும் அங்கே வேலைக்கு என்னுடைய பார்வையூட்டும் யாரும் மறையலாது அரமணித்தியமா நான் என்ன பேசினேன் என்ன ஓதினேன் அடுத்த கிழமை உங்களுக்கும் ஞாபகம் இருக்காது எனக்கும் ஞாபகம் இருக்காது ஆனா கியாமத்துடைய நாளையில பட்டோலையில எல்லாம் எழுதி எல்லாம் தருவான் நீ ஓதின ஒத்துவா நீ பேசின பேச்சு நீ செஞ்ச அமல் நீ செஞ்ச பாவம் சகோதரர்களே இந்த உம்மத்துடைய உளமாக்கல் பொறுப்பு அதுக்காகத்தான் கோபத்தில் கத்துறது அல்ல இறக்கத்தில் கத்துறது இறக்கத்தில் கத்துறது சல்லல்லா ஒலைவ செல்லம் தன்னுடைய மனைவியை பார்த்து விபச்சாரி என்று சொன்ன முனாஃபி கூட நரகம் போரத்தை விரும்பல் ஆயிஷா நாயகே விபச்சாரி என்று சொன்ன அப்துல்லா அவனுக்கு தண்ட உடுப்பை கலட்டி கொடுத்தாங்க அவன் சொற்பம் போகும் கபரில் இறங்கினான்

ஒரு ஈரல்ல பிரச்சனை எங்கட கண்கள் ஒவ்வொரு நாளும் அழுது உள்ளக்கு காய்ச்சல் வந்தால் அம்மா அப்பா சாப்பிட்றாங்க இல்லை உள்ள நரகவாதியாயினா எப்படி பார்க்க போறாங்க அந்த கியாமத்துடைய நாளை சகோதரர்களே இதெல்லாம் அரை மணி தியாலத்தில் பேசுகிற விஷயம் அல்ல சேருங்க வாலிபர்கள்ட்ட போங்க போதையில் இருக்கிறவங்கள்கிட்ட போங்க எல்லாரும் பொறுப்புதாரி உங்களுக்கு தெரியும் யார் யார் என்ன லெவலில் இயக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும் காலடிகளை பைத்து பயம் உழுத்தாட்டுங்க ஆஹ் இரக்கமா சொல்லுங்க நன்மைகளை சொல்லுங்க அப்பயாவது நீங்க தப்பலாம் அல்லா கிட்ட எனவே எல்லாம் பல்ல அல்லா நம்ம அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக